பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்க போற வார்த்தையின் தலைப்பு என்று சொன்னால், தேவனுக்கு பயப்படுவதால் உண்டாகும் ஆசீர்வாதம். தேவனுக்கு பயப்படுவதால் உண்டாகும் ஆசீர்வாதம் என்ற தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓருமான வசனங்களிலே நாம் எகிப்து தேசத்தில் இருக்கக்கூடிய மருத்துவச்சிகளை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த மருத்துவச்சிகளுக்கு அந்த நாட்டினுடைய ராஜா ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே அந்நியர்களாகிய இஸ்ரவேலர்கள், அடிமைகளாகிய அந்த இஸ்ரவேலர்கள் அவர்கள் பலுகி பெருகி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை அவருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கு நான் என்னென்னவோ செய்து பார்த்திருக்கிறேன், ஒண்ணுமே முடியல. நீங்கள் இனி பிள்ளை பெறப்போகிறதான பெண்களுக்கு நீங்கள் பிள்ளை பிறக்காதவாறு நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆண் பிள்ளைகளை நீங்கள் வயிற்றிலே இருக்கும் பொழுது நீங்கள் கொன்று போடுங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பெண் பிள்ளைகளா இருந்தா பரவாயில்ல என்று சொல்லி அவர்களை உயிரோடு வையுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆனால் மருத்துவச்சிகள், வசனம் சொல்லுக, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினாலே ஆண் பிள்ளைகளையும் உயிரோட காப்பாற்றினார்களாம். அன்பானவர்களே, இது இது நிமித்தமாக வசனம் சொல்லுகிறது, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். அவர்கள் தேவனுக்கு பயந்ததினாலே அவர்கள் குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தாராம். அன்பானவர்களே, இங்கு ஒரு நாட்டினுடைய ராஜா சொல்லுகிறார், என் கட்டளையின்படி நீங்கள் செய்ய வேண்டும், ஒரு குடும்பத்தை வளராதபடிக்கு செய்ய வேண்டும், ஒரு குடும்பத்துக்கு நீங்க தீமை செய்யணும், அந்த குடும்பத்தை அழிக்கும்படியாய் நீங்கள் காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டளையை அந்த ராஜா கொடுக்கிறார். அன்பானவர்களே, இப்ப அந்த மருத்துவச்சிகள் யோசிக்கிறார்கள், நாங்கள் யாருக்கு நாங்க பயப்படணும்? நாங்க என்னுடைய நாட்டு ராஜாவுக்கு நாங்கள் பயப்படுவதா, அல்லது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினதான கர்த்தருக்கு பயப்படுவதா என்று சொல்லி. அன்பானவர்களே, அவர்கள் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் அல்ல, அவர்கள் எகிப்து தேசத்தை சேர்ந்தவர்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது? ராஜாவுடைய கட்டளைக்கு நாங்க கீழ்ப்படிஞ்சா எங்களுக்கு நிறைய சன்மானம் கிடைக்கும், ஆனால் நாங்க கடவுளை துக்கப்படுத்துகிறவர்களாய் மாறிவிடுவோம். ஒரு குடும்பத்தை சீர்குலைத்து நான் நன்மை அடைகிறதான அந்த நன்மை எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் கர்த்தருக்கு பயந்து, அன்பானவர்களே, கர்த்தருக்கு முன்பதாக அவர்கள் பயத்தோடு இருந்ததினாலே அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் உயிரோட காப்பாற்றினார்கள் சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அந்த கர்த்தருடைய பயம் அவர்களுக்குள் இருந்ததினாலே அன்பானவர்களே, அவர்களுக்கு கர்த்தர் ரெண்டு விதமான நன்மைகளை கொடுக்கிறார். ஒன்று, அவர்களுக்கு நன்மை செய்தாராம். என்ன நன்மை செய்தாரோ என்று சொல்லி சொல்லப்படவில்லை. அடுத்தது இன்னொரு இரண்டாவது ஆண்டவர் செய்தது, அந்த குடும்பங்கள், அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி ஆண்டவர் செய்தாராம். அதாவது அவர்களுக்கு அவர்கள் குடும்பங்கள் விருத்தி அடையும்படி ஆண்டவர் செய்தார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்க வேண்டும். சில நேரத்துல நாம் யோசிப்போம், சிலர் நமக்கு யோசனை சொல்லுவாங்க, நீ இந்த காரியத்தை செய், அது நிமித்தம் உனக்கு நன்மை கிடைக்கும், ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு பெரிய தீமையாய் மாறிடுமே, எனக்கு நன்மை உண்டாகும், எனக்கு உண்டாகிற நன்மைக்காக நான் மற்றவருடைய குடும்பத்தை ஆஹ், கெடுக்கவோ அல்லது மற்றவர்களுக்கு நான் தீமை செய்யவோ எனக்கு அது ஏற்றதா இருக்குமா என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். நான் மற்றவர்களுக்கு தீமை செய்து நான் நன்மை அடைவதனாலே கர்த்தர் சந்தோஷப்படுவாரா என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மருத்துவச்சிகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கும் பொழுது மனுஷன் நமக்கு செய்கிற நன்மையை காட்டிலும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் அதிகமான நன்மைகளை செய்வார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருக்கு பயந்து நாம் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு நன்மை செய்து நம்முடைய குடும்பங்களை அவர் தழைக்கும்படியாக செய்வார். இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக பயத்தோடு இருக்க உனக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாமல் ஆண்டவரே அப்பா இருக்கிற எந்த ஒரு காரியத்திலையும் நான் இறங்காதபடிக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் உமக்கு பயந்து நான் வாழ உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தரை பார்த்து நாம் கேட்போம், ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினாலே அவர் குடும்பங்களை கர்த்தர் தழைக்கும்படி செய்தார் என்ற வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய நன்மைக்காக மற்றவர்களுக்கு தீமை உண்டாக்காமல் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உமக்கு பயந்து எல்லாவற்றையும் நாங்கள் உண்மையாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். இந்த கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.